எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் லார்ட். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த 5வது அதிகாரத்தில் மோசேயும் ஆரோனும் பார்வோன் மன்னிடம் போய், எங்களுடைய மக்களை விடுங்கள், நாங்கள் பாலை நிலத்தில் 3 நாளுக்கு போய் எங்கள் கடவுளுக்கு நாங்கள் பலியிட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் முறையிடுவதை பார்க்கிறோம். அவர்கள் முறையிடும் பொழுது பார்வோன் மன்னன் கோபப்பட்டு, இவர்கள் என்ன குழப்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை விட மறுக்கிறான். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் மக்களை இன்னும் அதிகமாக வாட்டுகிறான். அவன் அவர்களுக்கு வைக்கோல் தினந்தோறும் கொடுத்து விடுகிறான். அதாவது அவருடைய மாடு ஆடு மாடுகளுக்கு தேவையான அந்த வைக்கோல்களை கொடுத்து இவர்களை வேலை வாங்கி கொண்டிருந்தான். ஆனால் இதனால் அவன் கோபப்பட்டு, இனிமேல் இவர்களுக்கு வைக்கோல் கொடுக்காத, அவர்கள் போய் அவர்களுடைய வைக்கோலை அவர்களே தேடிக்கொள்ளட்டும், ஆனால் ஒவ்வொரு நாளும் அவர்கள் எவ்வளவு செங்கல் அறுக்கணுமோ அவ்வளவு செங்கல் கட்டாயம் அறுத்தே ஆக வேண்டும் இந்த கஷ்டத்திலும் என்று சொல்லி அவருடைய மேற்பார்வையாளர்களிடம் இவ்வாறு அவர்களிடம் சொல்லி இவர்களை வற்புறுத்தினான். இதனால் அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா வேதனையினுடைய உச்சத்துக்கே போயிட்டாங்க, முணுமுணுக்க ஆரம்பித்தாங்க, கத்துனாங்க, கதறினாங்க. ஆனால் அந்த பார்வோன் மன்னன் அவர்களை விடலை. இதனால் மோசே கொஞ்சம் மனக்கசப்போடு கடவுள்கிட்ட போய் கத்துறார், முறையிடுறார். ஏன் கடவுளை, நான் சும்மா இருந்தேன், என்னை வந்து இங்கே இது மாதிரி சொல்லி இந்த மக்களை இன்னும் அதிகமான கஷ்டத்துக்கு ஆளாக்கி விட்டியே என்று சொல்லி முறையிடுவதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதரமே, கண்டிப்பாக பல நேரங்களில் நாம் ஆண்டவரை சந்திக்க ஆசைப்படும் பொழுது அல்லது ஆண்டவருடைய காரியங்களுக்கு நாம் ஈடுபட நாம் முன் வரும் பொழுது பல கஷ்டங்கள் நம்மை முன்னாடி வந்து நிற்கும், அது நம்மளை தாக்கி கொண்டிருக்கும். இந்த கஷ்டங்கள் நம்மை கடவுளிடம் போக தடுக்கும்.
இது உண்மைதான். கோயிலுக்கு போகிறதுக்கு கூட அந்த கஷ்டங்கள் வந்த ஒரு சில கஷ்டம் நம்மை என்ன தடுத்து என்ன தண்ணி போகிற அப்படின்னு சொல்லி நம்மை வற்புறுத்தும். ஆனால் அதையும் கடந்து நாம் எப்பொழுது கடவுளை கண்ணோக்குகிறோமோ, அவரை தேடி போகிறோமோ, அப்போ ஆசீர்வாதம் நம்மை தேடி வரும் என்பதை உணர்ந்து இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். பின்னர் மோசேயும் ஆரோனும் பார்வோனிடம் வந்து அவனை நோக்கி, பாலை நிலத்தில் எனக்கு ஒரு விழா எடுக்குமாறு என் மக்களை போகவிடு என இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் உரைத்துள்ளார் என்று அறிவுறுத்தினார். அதற்கு பார்வோன், யார் அந்த ஆண்டவர்? அவரது பேச்சை கேட்டு இஸ்ரேலை நான் ஏன் அனுப்ப வேண்டும்? அந்த ஆண்டவரை நான் அறியேன், இஸ்ரேலரை நான் போகவிடவும் மாட்டேன் என்று கூறினான். அதற்கு அவர்கள், எபிரேயனுடைய கடவுள் எங்களை சந்தித்தார். பாலை நிலத்தில் 3 நாள் வழிப்பயணம் செய்து எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பலியிடுமாறு எங்களை நீர் போகவிடும். இல்லையெனில் கொள்ளை நோயாலோ வாளாலோ அவர் எங்களை தாக்கிவிடுவார் என்று கூறினார். எகிப்திய மன்னன் அவர்களை நோக்கி, மோசே, ஆரோன், நீங்கள் இம்மக்களை அவர்களுடைய வேலையை செய்ய விடாமல் ஏன் குழப்புகிறீர்கள்? உங்கள் வேலைகளுக்கு செல்லுங்கள் என்று கூறினான். மேலும் பார்வோன், பாருங்கள், நாட்டில் உங்கள் மக்கள் இப்பொழுது பெருந்திரளாயுள்ளனர். அப்படியிருக்க அவர்களை தம் வேலையிலிருந்து ஓய்ந்திருக்க செய்கிறீர்கள் என்றான். அதே நாளில் பார்வோன் மக்களிடம் அடிமை வேலை வாங்கும் அந்த அதிகாரிகளுக்கும் மேற்பார்வையாளர்களுக்கும் ஆணை விடுவித்து, செங்கல் செய்வதற்காக இம்மக்களுக்கு இதுவரை வைக்கோல் கொடுத்து வந்தது போல் இனி செய்ய வேண்டாம். அவர்களே போய் வைக்கோல் சேகரித்து கொள்ளட்டும். ஆயினும் இதுவரை அவர்கள் அறுத்து கொடுத்த அளவு செங்கல் தயாரித்து கொடுப்பது அவர்கள் கடமை. அதிலிருந்து எதுவும் குறையக்கூடாது. ஏனெனில் அவர்கள் சோம்பேறிகள். இதனால்தான் நாங்கள் போக வேண்டும் என்று கடவுளுக்கு பலியிட வேண்டும் என்று அவர்கள் கூச்சலிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆட்களுக்கு வேலை பழுவை இன்னும் மிகுதியாக்குங்கள். வேற்று பேச்சுகளை நம்பாமல் அங்கே அவர்கள் வேலை செய்யட்டும் என்றான். எனவே வேலை வாங்கும் அந்த அதிகாரிகளும் மேற்பார்வையாளர்களும் மக்களிடையே சென்று அவர்களை நோக்கி, பார்வோன் கூறுவது இதுவே, நான் உங்களுக்கு வைக்கோல் கொடுக்க மாட்டேன். நீங்கள் போய் உங்களுக்கு தேவையான வைக்கோலை கிடைக்கும் என்ற இடத்திலிருந்து சேகரித்துக் கொள்ளுங்கள் என்று அறிவித்தனர். எனவே வைக்கோலுக்கு பதிலாக தாளடி சேகரிப்பதற்காக மக்கள் எகிப்து நாடெங்கும் அலைந்து திரிந்தனர். வைக்கோல் உள்ளபோது செய்து வந்த அந்த அளவில் ஒவ்வொரு நாளுக்கும் உரிய வேலையை அன்றே முடித்து விடுங்கள் என்று கூறி வேலை வாங்கும் அதிகாரிகள் அவசரப்படுத்தினர்.
முன்பு நீங்கள் செய்து வந்த அளவுக்கு செங்கல் அறுப்பு வேலையை நேற்றும் இன்றும் ஏன் செய்ய முடியவில்லை என்று கேட்டு பார்வோனுடைய வேலை வாங்கும் அந்த அதிகாரிகள் தாங்கள் இஸ்ரேல் மக்களுக்கு மேற்பார்வையாளராக நியமித்திருப்பவர்களை அடித்தனர். இஸ்ரேல் மக்களின் மேற்பார்வையாளர் பார்வோனிடம் வந்து, ஏன் உம் பணியாளர்களை இவ்வாறு நடத்துகிறீர்? உம் பணியாளர்களாகிய எங்களுக்கு வைக்கோல் தராமலேயே செங்கல் அறுங்கள் என்று வேலை வாங்கும் அதிகாரிகள் கூறுகிறார்கள். குற்றம் உம் மக்களுடையதாயிருக்க உம் பணியாளர்களாகிய நாங்கள் அடிக்கப்படுகிறோம் என்று கூறினர். அதற்கு அவன், சோம்பேறிகள் நீங்கள் சோம்பேறிகள், அதனால்தான் நாங்கள் போய் ஆண்டவருக்கு பலியிட வேண்டும் என்று கூறி கொண்டிருக்கிறீர்கள். எனவே இப்போதே வேலைக்கு செல்லுங்கள், வைக்கோல் உங்களுக்கு தரப்பட மாட்டாது. எனினும் வழக்கமான எண்ணிக்கையின்படி செங்கல் அறுத்து கொடுக்க வேண்டும் என்று கூறினான். அந்த நாளுக்குரிய செங்கல் தொகையிலிருந்து எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என்று சொல்ல கேட்டபோது தாங்கள் இக்கட்டில் மாட்டிக்கொண்டதாக இஸ்ரேல் மக்களின் மேற்பார்வையாளர் கண்டனர். பார்வோனிடமிருந்து திரும்பி வரும்போது தங்களை சந்திப்பதற்காக நின்று கொண்டிருந்த மோசேயும் ஆரோனையும் அவர்கள் சந்தித்து அவர்களை நோக்கி, ஆண்டவர் உங்களை கவனித்து கொள்ளட்டும், உங்களுக்கு தீர்ப்பு வழங்கட்டும். ஏனெனில் பார்வோன் முன்னிலையிலும் அவனுடைய அலுவலர் முன்னிலையிலும் நம்மர் வாடையே பிடிக்காதவாறு நீங்கள் செய்து விட்டீர்கள். நம்மை கொல்வதற்காக வாளை அவர்கள் கையில் வைத்து விட்டீர்கள் என்றனர். அப்பொழுது மோசே ஆண்டவரிடம் திரும்பிச் சென்று, என் தலைவரே, இம்மக்களுக்கு நீர் ஏன் தொல்லை கொடுக்கிறீர்? எதற்காக இப்படி என்னை அனுப்பி வைத்தீர்? பெயரால் பேசுவதற்காக பார்வோனிடம் வந்ததிலிருந்தே இம்மக்களுக்கு அவனால் இடர்பாடுதான் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் நீர் உம் மக்களுக்கு விடுதலை அளிக்கவும் இல்லை என்று கூறினார். Praise the Lord. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.